அப்பா அம்மாலாம் போயிடுச்சு.
அது இந்த மழை நேரத்துக்கு சொல்லவே வேணாம்.
ஆ கேட்குற ஆக்கத்துக்கு போடும் சாணி. இப்போ எந்திரிச்சு பார்த்த மும்பிட்டு கிடக்கும் சாணி.
அதுதான் அதுதான்
மாடுக்கு ஒரு, நான் சொல்லு மாடுக்கு ஒரு சாவு வர மாட்டேங்குது. எம்புட்ட பேன் இருக்கு பாரு, இது என்னைக்கு நான் அள்ளி போட? சின்ன பையன் என்ன நாலு வயசு அஞ்சு வயசு என்ன தெரியும் நம்மளுக்கு?
என்ன தெரியும்? என்னண்ணே தெரியும்? அவ்வளோதான்.
ஆமாம், நெல்லு கஞ்சி அடையாளம் இல்லை, நெல்லு கஞ்சியே பார்க்க முடியாது.
மக்களெல்லாம் கொஞ்சம் அதான் சொல்லி
கூழு களி கூழு களி, அந்த கூழு மொத்தம் சேர சாப்பிட்டுன்னு காட்டுக்கு ஓடுறது சேராம. அப்பெல்லாம் பெரிய கஷ்டம். உங்களுக்கெல்லாம் என்னடா இப்போ வேணும்ன்றது வாங்கி போடுறாங்க.
கேளு, சொல்றத கேளு.
நல்லா படிக்கணும்டா, படிப்பு படிப்பறிவு தான் உனக்கு. ஓய் சும்மா டீ டீ பேண்ட் இப்படி மொழி மொழி ஏற்றி ஏற்றி விட்டு நடந்தாலும் க- கஞ்சி கிடைக்காது.
இல்லையே சொன்னாலும் ஆமாங்கிறேன்.
படிப்பு வந்து உனக்கு உன் வாழ்க்கை உயர்த்தது படிப்பு இதுதான், அதை தெரிஞ்சுக்க.
சிரிக்காம கேளு.
நீ சந்தோஷம் கொஞ்சம் உட்கார சொல்லுங்க இந்த இடத்துல.
ஆமாம், இனிமேல் உன் மேலே கம்ப்ளைண்ட் வரக்கூடாது.
குடும்பத்தையே காப்பாத்த முடியும். நீ நல்லா இருந்தீனாத்தியா.
அப்படின்னா கேரளாவுக்கு அனுப்பி விட்ருக்கேன்.
ம்.
அங்கே கேரளா கொண்டு போய் அங்கே ஒரு ஹாஸ்டல் இருக்குது, அங்கே சேர்த்து விட்ருவோம்.
அவ்வளோதான்,
ஆமாம், மூணு வருஷம் கழிச்சு வெளியே விடுவாங்க.
கேட்டுக்க.
நல்லா படிக்கணும்ப்பா.
எப்பா எப்பா நீ சொல்றதெல்லாம் செஞ்சுரியா கரெக்டா?
நாங்களும் ஒரு இப்போ என்னம்மா அப்போல்லாம் பெரிய கன்றாவி நாங்கள் நாங்கள் சின்னதெல்லாம்.
அப்புறம் நாங்களாம் அனுப்பிடுறோம், அதையும் கேட்டுக்கிடுவோம் நைஸா.
ஆ இந்த கருப்பட்டி பாவு காய்ச்சிக்கு இருக்கே, அப்படியே சூடாக சாப்பிடு.
ஏ கேரளா நல்லா இருக்குது, உனக்கு பிடிக்கலையா? ஊருக்குள்ளேயே கொண்டு விடணுமா? முதல்ல அவங்கள கொண்டு விடணுமா?
முதல்ல என் பிள்ளைங்க ரெண்டு விடுங்க அந்த மாதிரி.
விவசாயம் பண்ணி இருக்கணும் இருக்கு. ஆமாம், நம்ம அதுக்கு நம்மளும் சேர்ந்து கூட இடிச்சிருக்கலாம் ஏதோ போன ஜென்மத்தில்.
கண்டிப்பா
ஆமாம்
கரெக்டுனே. அண்ணே நீ நூறு விஷயம் சொன்னாலும் இதுதானே உண்மை.
ஆமாம்,
ம் கரெக்ட்னே, ரைட்னே.
அதுக்கு எனக்கு தெரியாது.
சைடு வாக்குல சின்னவன் சொல்லிட்டாரு, குறைச்சிட்டீங்க.
அந்த இதுல உங்க ஏஜ குறைக்காதியா.
பயமா இருக்கியா?
பாருங்க,
அது வேணமே வேணாம் தங்கம். எப்பயும் எதிர்பார்க்க மாட்டேன், இப்பயும் எதிர்பார்க்க மாட்டேன்.
நான் சொல்லலாம் நான் சொல்லலை, அந்த அர்த்தநாரீஸ்வரே சொல்கிறாரு, கவலைப்படாம இரு.
ஐயோ தங்கமே, நீ உன்
அப்புறம் என்ன
ஆமாம், நீங்கள் பத்து வீடு கட்டி விடுவீங்க பாவம் ஏழை மக்களுக்கு, பேசாமல் இருங்க.
வார்த்தை பழிக்கலைனாலும் நீ சொல்றதுக்கு நன்றி.
நிறைய செய்யணும் இல்லனே. ஆ அப்படியே பொங்கிட்டு வருது.
ஆ கொஞ்சம் இடையா இருக்கு, ஏன்பா அப்படி சொல்றீங்க?
பேசிக்கிட்டே விரல கடிச்சு விடாதீங்கண்ணே.
அதெல்லாம் கடிக்க மாட்டாங்க.
உங்களுக்கு இடையே எதுக்காட்டி உறக்கம் வராதுல்ல?
ஒரு சின்சியரா பேசிக்கிட்டு இருக்கும் போது இடையில வந்து மறுபடியும் ஏன் வர்ற?
உன் தொல்லை தாங்க முடியாது, நான் எங்கே வந்தேன்?
நான் எங்க போனாலும் பின்னாடியே வருவேன்.
அவ்வளோதான், சும்மா போக போன போதும்.
அந்த பாத்ரூம்ல ஒரு கப்பு இருக்கா வாயா?
வேற ஒரு ஆளு, அதனால இப்ப எதுவும் பேசாதீங்க.
சுண்ணாம்பு போடணும், சுண்ணாம்பு போடணப்ப.
ஒரு குத்து குத்துறா சரியா? ஆமா.
ஏனே வெறுமனே நக்காதனே, வெந்துற போது.
ம் எத்தனை ஓடுனீங்களா?
வெத்தலை இருக்குல்ல.
வெத்தலையிலேயே தடவிட்டு தானே தின்னுவாங்க.
போட்ட சுண்ணாம்பு பார்த்தா தான் சேர்க்கணும். எப்போ சேர்க்கல?
ம்.
ம் ம்.